S T V Bakthi channel நேயர்களுக்கு Navaratri உற்சவத்தினுடைய சிறப்புகள் என்ன, ஏன் Navaratri உற்சவம் கொண்டாடுறா அப்படின்றத சற்று விளக்கமாக பார்க்கலாம். Navaratri உற்சவம் அப்படின்றது பொதுவாக எல்லா கோயிலிலையும் இன்றைக்கி பரவலாக நடந்து வருகிறது. அதில் விசேஷார்த்தம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் பிரதமையிலேருந்து ஆரம்பித்து நவமியாதி உற்சவங்கள் சுக்லபக்ஷத்தில் பண்ணணும், ஒன்பது நாள் பண்ணணும் என்ற உற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஒன்பது ராத்திரி கொண்டாடப்படுறதுனால Navaratri என்று நாம் இதை சொல்கிறோம், பிரசித்தமாக சொல்கிறோம். இதை இதில் இதுக்கான சான்றுகள் எங்கே அப்படின்னா, முதல்ல நம்ம ஆகம ரீதியாகவும் பார்க்கலாம், அடுத்தது புராண ரீதியாகவும் இதை பார்க்கலாம். எஸ்மாத் தேஷா ஜெகன்மாதா புருஷாகார ரூபிணி அப்படின்னு சொல்கிறான். தாயாருக்கு புருஷார்த்தம் உண்டானா உண்டு. அகார உக்காரம் அகாரம்னு சொல்கிறதுல நம்ம பார்ப்போம், ஒரு சித்திரத்தை பார்க்குறோம், ஒரு ராமர் இருப்பார், முன்னாடி சீத்தை இருப்பா, பின்னாடி லக்ஷ்மணன் இருப்பார். இப்படி என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, தாயார் நமக்கு புருஷார்த்தமாக இருந்து இந்த ஜீவனை கொண்டு பெருமாளிடத்தில் சேர்க்கிறா அப்படின்னு ஒரு ஐதிக்கியம். தாயாரை ஆச்சாரியனாலும் சொல்லக்கூடியது நம்மளுடைய சம்பிரதாயம். இப்பேற்பட்ட ஒரு இப்போ தாயாருடைய மகாத்மியங்களை தாயார் விரதம் இருந்து ஒரு அனுஷ்டித்து ஒரு உற்சவத்தை கொண்டாடுறா தாயார் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஒரு ஆண் தபசு பண்ணுறான்னா விரோதமாக போகிறது இரண்யகசிபு போல் எல்லாரும் விரோதமாக போய்டுறா. ஆனால் ஒரு பெண் தபசு பண்ணால் பெருமாளே பிள்ளையாக பிறக்கிறார். எங்கே அப்படின்னா, அதிதி பயோவிரதம் இருக்கா, பெருமாள் உபேந்திரனாக பிறக்கிறான். ஆனால் பெருமாள் இன்னொரு வரத்தை சேர்த்து கொடுக்குறார். என்ன கொடுக்குறார் அப்படின்னா, நீ மூணு ஜென்மமாக எனக்கு தகப்பனாகவும் தாயாகவும் பிறக்க போகிறீர்கள் நீங்கன்னு சொல்கிறார். என்ன மூணு ஜென்மம்? அதிதி கஷ்யபராக உபேந்திரனுக்கு, தசரதரும் கௌசல்யுமாக ராமனுக்கு, வசுதேவர் தேவகியாக கிருஷ்ணனுக்கு. அப்போது யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் விரதம் இருந்தான்னா எப்பேற்பட்ட ஒரு பெரிய அனுபவம் பாருங்க. பெருமாளே பிள்ளையாக பிறக்கிறார். கௌசல்ய இந்த ரங்கநாதனுக்கு அப்பேற்பட்ட விரதங்கள் இருந்து பெருமாளை ஆராதனை பண்ணுறா. லாப்துவா குலதனம் ராஜான்னு இந்த ராமரே பெருமாள் ஆராதனை பண்ணும்படியாக பிறந்தார். அப்பேற்பட்ட விரதம் ஒரு பெண் அனுஷ்டிச்சா அப்படின்னு சொன்னால் அதுக்கு எப்பேற்பட்டதான ஒரு கைங்கரியம் இருக்குன்னு அவளுக்கு பார்க்கணும். ரெண்டாவது, மார்கழி மாதம் முப்பது நாளும் தாயார் பாவை நோன்பு இருக்கா, பெருமாளே கல்யாணம் பண்ணிக்கிறா. அப்படி ஒரு பெண் விரதம் இருந்தான்னா அப்போ அப்பேற்பட்டதான ஒரு லோகக்ஷேமமும் பெருமாளும் பிள்ளையாக பிறக்கிறான்றது ஒரு பெரிய ஐதிக்கியமாக இருக்குது. இந்த ஒன்பது ராத்திரி பெருமாள் தாயாருக்கு கொண்டாடணும் அப்படின்றது பல சம்ஹீதைகள் இருக்குது. லக்ஷ்மி தந்திரம்ன்ற சம்ஹீதையில் தான் என்ன ஸ்வரூபத்தில் தான் இருக்கேன்னு நாரதருக்கு தாயார் உபதேசம் பண்ணுறார். ஸ்ரீ பிரஷ்னம்ன்ற சம்ஹீதையில் இருக்குது. ஈஸ்வர சம்ஹீதையிலையும் இதை பிரதமையிலேருந்து ஆரம்பித்து ஒன்பது நாள் செய்ய வேண்டும், சதுஸ்தான ஆவாதிகள் அங்குராபணகாதிகாரிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று இந்த உற்சவத்தை, நவமி உற்சவத்தை ஒரு பெரிய மகோத்சவமாக கொண்டாடுறது இந்த Navaratri உற்சவம். தான் மூணு சொரூபமாக தனக்கு உண்டான என்னென்ன சொரூபங்கள் உண்டுன்னு தயார் சொல்கிறார். சத்வ ரஜசு தமசு மூணு குணமாகவும் நாம் இந்த Navaratri யில் இருக்கிறதாகவும், முதல் மூணு நாள் துர்காதேவி, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி.
சத்துவ முதல்ல தமோ குணம், அடுத்தது ரஜோகுணம், அடுத்து சத்துவகுணத்தோட தாயார் ஏழிருந்து இந்த உற்சவத்தை நவமியோட பூர்த்தி செஞ்சு இந்த உற்சவத்தை முடிக்கிறா அப்படின்றது. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தனக்கு பதினாறு விதமான பேர்களோட தான் இருக்க அப்படின்னு சொல்கிறா தாயார். லக்ஷ்மி, பைரவி, மகாகாளி, இந்திரமாலினி, வை சௌலந்தி, உல்லசத்கதா, கௌஷிகி அப்படின்ற பேரோட இந்த பதினாறு நாட்களும் தான் உக்ரரூபமாகவும் இருக்கிறதாகவே ஒரு சம்ஹிதைகள்லாம் சொல்கிறது. அப்படி இருக்க இந்த Navaratri ஒன்பது நாளும் தாயார் எப்படி இருக்கான்னா ஒவ்வொருத்தர் ஆற்றுக்கும் வரா. ஆகமங்கள்ல ரொம்ப பிரசித்தமாக சொல்கிறது, ஒவ்வொருத்தர் ஆற்றுக்கும் தாயார் வரா. அதனால தான் தாயாரை வரவேற்கும் வண்ணமாக எப்படி கொடுக்குறா பாருங்க. தாம்பூலாதிகள், பழங்கள், ஒரு ஜா இந்த குழந்தை ரவிக்கு இப்படிலாம் அது கொடுப்பா. பெண்களுக்கு உண்டான சரடுகள்லாம் கொடுப்பா. இன்னும் பிரசித்தமாக ஒன்பது நாளும் நவக பாராயணம், ராமாயண பாராயணம் பண்ணுவா. இன்னும் பிரசித்தமாக சுந்தரகாண்டம் பாராயணமும் ஒன்பது நாளும் பண்ணுவா. இந்த ஒன்பது நாள் அப்படின்றது வந்து Navaratri எப்பேற்பட்டதான வைபவம்னா, ஒரு பெண் விரதம் இருந்தால் அதுக்கு எப்பேற்பட்ட பலம் அப்படின்னு சொல்கிறது ஆகமங்கள் ரொம்ப நன்னா சொல்கிறது. இந்த நவராத்திரியும் கொண்டாடினா ராஷ்டிர ராஜராஷ்டிரா வினஷ் அவ்வளோ அழகாக இந்த நாடுகள் சங்கோ சந்தோஷத்தோடு இருக்கிறதுக்காக ராஜராஷ்டிரா அபிவிருத்தி அர்த்தம். ஒரு பெண் இருந்து இந்த ராஜ்யத்தை எப்படி நடத்துவாளோ, பொறுப்பாக நடத்துவாளோ, அதுபோல் ராஜராஷ்டிரங்கள்லாம் அபிவிருத்தியமானும்னு இந்த Navaratri உற்சவம் கொண்டாடப்படுகிறது. ரொம்ப பிரசித்தியாக சொல்லணும். வீரலக்ஷ்மின்னு தாயாருக்கு பேர். தனிக்கோயில் நாச்சியார் மூணு மூணு ரூபமாக தாயார் இருக்கா. யோகலக்ஷ்மியாகவும், போகலக்ஷ்மி ஸ்ரீதேவி பூமி தேவியாகவும், வீரலக்ஷ்மி ஸ்வதந்திர லக்ஷ்மியாகவும் நம்முடைய ரங்கநாச்சியார் இருந்து இந்த ஒன்பது நாள் உற்சவத்தை கண்டுள்ளால். இதே போல் உறையூர்லேயும் நடக்கிறது ஒன்பது நாள் உற்சவம், Navaratri உற்சவம் நடக்கிறது. ரெண்டு சன்னதிலையும் எல்லாரும் எழுந்தருளிருந்து தாயாரோட விரதத்தை தாயார் பூர்த்தி பண்ணுற சமயத்தில் நாமும் இருந்து தாயார் குருதுணையாக இருந்து நம்ம இப்பேற்பட்ட தாயார் விரதத்தை அனுஷ்டிக்கிறனால நாமளும் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். எப்படி விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னா, கார்த்தால எழுந்ததும் எந்த சன்னதி பக்கத்தில் எந்த தாயார் சன்னதி இருக்கோ அந்த தாயார் சன்னதிக்கு போய் ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணி தாயாரோட தீர்த்த பிரசாதத்தை வாங்கிட்டோன்னா நம்மளோட நினச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்றது இந்த பலஸ்துதி சொல்கிறது. இந்த ஒன்பது நாளும் எந்த ஒரு ஸ்திரீயோ எந்த ஒரு புருஷனோ யாராக இருந்தாலும் இந்த ஒன்பது நாளும் தாயார் பிரதட்சணம் பண்ணி தாயார் விரதம் இருக்க சமையலை பிரதட்சணம் பண்ணி தாயாருக்கு உண்டான பக்தியை நாம் கொடுத்தோமையாகில் இப்பேற்பட்டதான சௌலபியம் ராஜராஷ்டிரங்கள் அபிவிருத்தி ஆறுது, நீர்நிலைகள்லாம் நன்னாறுது, நன்ன சென்னல் கவரி வீசுறதுன்னு பலஸ்துதிகள் அவ்வளோ பலஸ்துதிகள் சொல்கிறது. எல்லாரும் எல்லா விதமாகவும் தாயாருக்கு இந்த ஒரு நவராத்திரியை கொண்டாட வேணுமா நாமும் கொண்டாடி இந்த உற்சவத்தை இது பலனை நாம் அனுபவிக்கணும் அப்படின்றது Navaratri உற்சவத்துக்கான வைபவம். எல்லாரும் இந்த விஷயமா இந்த ஒன்பது நாளும் பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் தாயார் சந்தைக்கு சென்று தாயாருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு பிரார்த்திக்கிறோம்.